வட இந்தியாவில் வசிப்பவர்கள் வெள்ளையர்களைப் போலவும் தென்னிந்தியாவில் வசிப்பவர்கள் ஆப்பிரிக்க மக்களைப் போலவும் இருக்கிறார்கள் என இந்தியன் ஓவர்சீஸ் காங்கிரஸ் தலைவர் sam pitroda பேசியது சர்ச்சையில் சிக்கியுள்ளது. பிரதமர் மோடியும் காங்கிரஸ் கட்சியினரை கடுமையாக விமர்சித்துள்ளார்.
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பன்னிரண்டு வரை.
காங்கிரஸ் கட்சியின் முக்கிய தலைவர்களில் ஒருவரான sam pitroda பேசிய வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அதில் கிழக்கிந்தியாவில் வசிப்பவர்கள் சீனர்களைப் போலவும், மேற்கில் வசிப்பவர்கள் அரேபியர்களைப் போலவும், வட இந்தியாவில் வசிப்பவர்கள் வெள்ளையர்களைப் போலவும், தென்னிந்தியாவில் வசிப்பவர்கள் ஆப்பிரிக்க மக்களைப் போலவும் இருக்கிறார்கள். ஆனால் இது முக்கியமில்லை. இதன் மூலம் இந்தியா மிகவும் பன்முகத்தன்மை கொண்ட நாடாக உள்ளது. நாம் அனைவரும் சகோதர சகோதரிகளாக வாழ்கிறோம். பல்வேறு மொழிகள், மதங்கள், பழக்க வழக்கங்களை நாங்கள் மதிக்கிறோம் என்று பேசியிருந்தார். சாம் பிட்ரோடாவின் கருத்திற்கு காங்கிரஸ் கட்சியினரே எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக பேசிய காங்கிரஸ் மூத்த தலைவர் ஜெய்ராம் ரமேஷ், இந்தியாவின் பன்முகத்தன்மை பற்றி பேசும்போது sam pitroda ஒப்பிட்டு பேசிய விஷயங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை. இதற்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அது அவரது தனிப்பட்ட கருத்து என தெரிவித்துள்ளார். இந்த விவகாரத்தில் பாஜகவினர் காங்கிரஸ் கட்சியினரை ரவுண்டு கட்டி வருகின்றனர். நிறத்தை வைத்து மக்களை வேறுபடுத்துவதை இந்திய மக்கள் சகித்துக் கொள்ள மாட்டார்கள் என பிரதமர் மோடி கூறியுள்ளார். அதுவும் நான் இதனை பொறுக்க மாட்டேன், காங்கிரசின் இளவரசர் ராகுல் காந்தி இதற்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும் என ஆவேசமாக பேசியுள்ளார். மேலும் பேசிய அவர், நான் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை பற்றி நிறைய யோசித்துக் கொண்டிருந்தேன். அவர் பழங்குடி சமூகத்தை சேர்ந்தவர். அவரை தோற்கடிக்க காங்கிரஸ் ஏன் கடுமையாக முயற்சி செய்தது என்று யோசித்தேன். sam pitroda பேசிய பிறகுதான் அதற்கான காரணத்தை தெரிந்து கொண்டேன் என்று விமர்சித்துள்ளார். தேர்தல் நடந்து வரும் நேரத்தில் சாம் பிட்ரோடாவால் எழுந்துள்ள சர்ச்சை காங்கிரஸ் கட்சியினருக்கு சிக்கலை கொடுத்துள்ளது.
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பன்னிரண்டு வரை.